அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நமக்கு மானம் போகுதுன்னா அவளுக்கு அது கௌரவம்னு சொல்கிறாள் ஐயா. ம்?
A few moments later.
இந்தாங்க முதலாளி காப்பி. ஆமாம், பேச்சுலர்னு போர்டு வைக்க போகிறேன்னு சொன்னீங்களே, வைக்கத்தான் போகிறீங்களா? வைக்கத்தான் போகிறேன் சரோஜா. போர்டு இல்லை. அட வேற என்னத்து வைக்க போகிறீங்க? புது வேலைக்காரி. ஐயோ, என்ன முதலாளி இப்படி சொல்கிறீங்க? நான் உங்களை நம்பி தான் முதலாளி இருக்கேன். என்ன அது, என்ன நம்பியா? அட உங்கள் வீட்டு வேலையை நம்பி இருக்க முதலாளி. அதுதானே பார்த்தேன், கொஞ்ச நேரத்தில் கொலை நடுங்கி போயிட்டேனேம்மா.
The next day.
மேட்ரிமோனியில் கட்டின பணத்துக்கு இப்போ தான் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிருக்கு. முதல்ல கல்யாணத்துக்கு ஃபோனை போடுவோம். வந்ததுமே செல்ஃபோன் மணி அடிக்குது. அட நம்ம பார்ட்டி. சொல்லு செய்து. ஒரு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டேன். அவங்கள மீட் பண்ணணும். நான் பொண்ணு வீட்டில் பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். பொண்ணோட அழகுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இப்போ புது ஃபோட்டோ அனுப்புகிறேன். பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட அதை காட்டுப்பா. காட்டிட்டா போச்சு. நீ கவலையே படாத, நான் பேசிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.
1 hour later.
கல்யாணத்துக்கிட்ட இந்த ஃபோன் வருது. சேது, பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டேன். உன் ஃபோட்டோ டீட்டெயில் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பொண்ணு வேலைக்கு போயிருக்காங்க. வந்ததும் ஃபோட்டோவை காட்டிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏப்பா, என்னோட ஃபோட்டோவை பார்த்தா பொண்ணுக்கு பிடிக்கும் தானே? அதை பொண்ணுல்ல சொல்லணும், நான் எப்படி சொல்ல முடியும்?
The next day.
ஒரு வழியாக பொண்ணு வீட்டை தேடி கண்டுபிடிச்சி வந்தாச்சு. நம்ம போட்டாவை பொண்ணு பார்த்துச்சா இல்லையாங்கிறத கல்யாணம் சொல்லவே இல்லையே. ஒருவேளை பொண்ணு வேலை விட்டு லேட்டாக வந்திருக்கும். கண்டிப்பாக நம்ம போட்டாவை பார்த்துருக்கோம். பெற்றவங்களுக்கே பிடிச்சிருச்சு, அப்புறம் பொண்ணுக்கு எப்படி பிடிக்காம இருக்கும்? காலிங் பெல்லா முத்துவோம். ஆஹா, கதவு திறக்குது. ஆமாம், நீங்கள் யார்? என் பேர் சேது. கல்யாணம் சொல்லியிருப்பாரே. என்னது மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாரு? உள்ளே வாங்க. என்னோட ஃபோட்டோ உங்கள் ரெண்டு பேத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கல்யாணம் சொன்னார். உங்கள் பொண்ணு என் ஃபோட்டோவை பார்த்துட்டாங்களா? என்னது பொண்ணோட அம்மா சைலண்ட்டாக இருக்காங்க. கற்பகம், நீ போய் காப்பி கொண்டு வா. என்னது வழக்கமாக பொண்ணு தானே காப்பி கொண்டு வரும். ஏன் பொண்ணை பெற்ற அம்மா காப்பி கொண்டு வந்தா வாங்கி குடிக்க மாட்டீங்களா? சரி, புதுசாக இருக்கட்டும். பொண்ணை பற்றி கல்யாணம் எதுவும் சொல்லலையா? அவர் சொன்னதால தான் வந்திருக்கேன். அப்புறம் ஏன் பொண்ணை பார்க்கணுன்னு சொல்கிறீங்க? பொண்ணை பார்க்க தாங்க வந்திருக்கேன். அப்போது கல்யாணம் பொண்ணை பற்றி உங்ககிட்ட சொல்லலை. என்னது இந்த ஆள் நம்மளே குழப்புறான். விளையாடாம பொண்ணை கூப்பிடுங்க. கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா. என்னது வரமாட்டாளா? ஏன்? உன்னை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு சொல்லுங்க, உடனே வருவாங்க.
நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? ஏங்க, நான் சொன்னதை போய் அப்படியே சொல்லுங்க. நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? என்னது, பொண்ணை கூப்பிட சொன்னா இந்தம்மா அழுவுது. ஏங்க, என்ன நடந்துருச்சு? நீங்களாவது சொல்லுங்களேன். அதை நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? என்னது, இருந்தாலும் சேர்ந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறான். ஒருவேளை வீடு மாதிரி வந்துட்டோமோ? ஃபோட்டோலாம் கரெக்டாக தானே இருக்கு. ஏங்க, என்னாச்சுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? சொல்கிறோம் தம்பி, சொல்கிறோம். எங்கள் பொண்ணு நேற்று ராத்திரியே ஓடி போயிட்டா. என்னது, பொண்ணு ஓடி போயிருச்சா?